சர்வம் வைகுண்டமயம். Namathu Ayya வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருள் நம்மையெல்லாம் பொய்யரோடு அன்பு பொருந்தி இருக்காதே என்கின்றார். அப்படிப்பட்ட ஐயா விஷயத்திலேயே, அதாவது ஐயா யார் என்கின்ற வினா நீதிமன்றத்தில் எழுகின்ற போது, அப்போது ஒரு வழக்கறிஞராக இருந்து நீதிமன்றத்தில் பொய்யுரைத்தால் அதன் விளைவு என்ன என்பதை நன்கு அறிந்திருந்தும் தங்களுடைய சுயநலத்துக்காக இறைவனையே மாற்றி நீதிமன்றத்தில் பேசிய பால.ஜனாதிபதி அவர்களின் நீதிமன்ற வாக்குமூலத்தை நாம் பார்க்கும் முன்பாக இன்று அகிலத்திரட்டை Ayyavazhi மக்கள் நன்கு உணர்ந்து அதன் மூலம் ஐயா யார் என்பதை அறிந்து எல்லா மக்களும் உரக்க அதை சொல்வதன் வாயிலாக அன்று நீதிமன்றத்தில் பொய்யுரைத்த நாவே இன்று வேறு வழி இல்லாமல் மக்கள் மன்றத்தில் ஐயா யார் சொல்கின்ற உண்மையை காண்போம்.
என்று
ஐயா என்னுடைய அணுகுமுறையில் என்னுடைய எண்ணத்தின் அடிப்படையில் பார்க்கிற போது அவர் முழு முதற் கடவுள், ஏக பரம்பொருள், எங்கும் நிறைந்தவர், ஏகமாய் நின்றவர் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராமரை எடுத்துக்கொண்டால் திருமாலனுடைய சக்தியில் கோடிக்கணக்கான பங்குகளில் ஒன்றுதான். எனவே திருமாலின் ஒரு பகுதிதான் ராமராக அவதாரம் செய்கிறார். அதுபோல கிருஷ்ண அவதாரம் வருகிற போதும் அது திருமாலின் ஒரு பகுதிதான். ஆனால் வைகுண்டராக வருகிற போது முழு திருமாலும் வைகுண்டராக சமைந்து அதற்குள்ளே சிவனும் பிரம்மாவும் இணைந்து மூன்று கடவுள்களும் ஒரு கடவுளாக ஏக பரம்பொருளாக நமக்காக வருகிறார்.
அகிலத்திரட்டு அம்மானையில் கூறிய உண்மையை எவ்வளவு அழகாக இவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தோம். ஆனால் இதே பால.ஜனாதிபதி நீதிமன்றத்தில் ஐயா யார், சுவாமித்தோப்பு பதி யாருடைய பதி என்பதற்கு அவர் பேசியதை பார்ப்போம். வழக்கு சம்பந்தமான கோயில் நாராயணசுவாமி கோயில் என்றால் நாராயணசுவாமி கோயில் என்று சொல்வார்கள். ஆனால் முத்துக்குட்டி சமாதி ஆகும். நாராயணசுவாமி என்பதால் தான் அந்த கோயிலை நாராயணசுவாமி கோயில் என்று சொல்கிறார்கள் என்றால் அது சரியல்ல. எதற்காக நாராயணசுவாமி கோயில் என்று சொல்கிறார்கள் என்பது பற்றி சரிவர என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அங்கு நாராயணசுவாமி இல்லை. ஐயாவின் அன்பு பிள்ளைகளே, அன்று கலிநீச மன்னன் ஐயாவை நாராயணராக ஏற்க மறுத்தான். ஆனால் இந்த பால.ஜனாதிபதியோ நீதிமன்றத்திலே பொய்யுரைத்து சுவாமித்தோப்பில் நாராயணர் இல்லை என்கின்றார். இப்படிப்பட்ட பொய்யரோடு நாம் அன்பு பொருந்தி இருக்க வேண்டுமா? அவ்வாறு பொருந்தி இருப்பது ஐயாவின் வாக்கை மீறியது ஆகுமல்லவா? ஐயா உண்டு.